நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரை ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பணம் பையில் பதவி கையில், இதுவரை கிடைக்காத ராஜாதி ராஜ யோகம் mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் கிடைக்கப் போகிறது. காரணம், ஒரே வருடத்துல நடக்கப் போகின்ற நான்கு கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை அள்ளி கொடுக்க போகுது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய முழுமையான புத்தாண்டு பலனை mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே mithuna ராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பேச்சினோட பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, mithuna ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பகவான் என்றால் இந்த thiruvathirai நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். கண்டிப்பா பயணம், அலைச்சல், டிராவல், இடமாற்றம், பூர்வீகத்துக்கு இடம் மாறுறது போன்ற பலதரப்பட்ட ஒரு மாற்றம், திடீர் மாற்றம் அப்படின்றது thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் நடப்பது சகஜம். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது? முதல்ல இந்த thiruvathirai நட்சத்திர ராகு பகவான் கேது பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சாதகம். அதுவும் குறிப்பிட்டு உள்ள மிதுனத்திற்கு ஒன்பதாம் வீடான கும்பத்துல அமர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க இந்த ஒன்பதாம் வீட்டை. ஒரு மனிதன் பிறக்கும் போது ஏழையா இருக்கலாம், இறக்கும் போது ஏழையா இருந்தா அது அவனுடைய தவறு. ஆனா பிறக்கும் போது ஏழையா பிறந்திருந்தாலும் அவன் கோடீஸ்வரன் ஆவானா, பணக்காரன் ஆவானா, அவனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லக்கூடியதே ஒன்பதாம் வீடு தான். இந்த ஒன்பதாம் வீடு தான் பாக்கியஸ்தானம். ஒரு மனிதனை உச்சத்தை தொட வைக்கக்கூடிய ஒரு வீடுன்னா அது ஒன்பதாம் வீடு. அப்படிப்பட்ட அந்த ஒன்பதாம் வீடு கும்பம், அதற்கதிபதி சனி. அந்த சனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அப்படியே பேர் செஞ்சு பத்தாம் வீடான மீனத்துக்கு அடியெடுத்து வைக்கிறாரு. ஸோ ஒன்பதுக்குரியவன் பத்தில், அதே நேரத்தில் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் வீட்டுக்கு இடம் மாறுறாரு மே மாதம். ஸோ ராகு பயிற்சி அடையும் போது கேதுனுடைய பயிற்சி உண்டு. ஏன்னா ராகு கேது ஒரு போலதான் பயிற்சி அடையும். கேது பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு நான்காம் இட கன்னியிலிருந்து இடம்பெயர்ந்து மூன்றாம் இடான சிம்மத்திற்கு அடி எடுத்துக்கிறார். இப்போ ராகு பகவான் ஒன்பதிலும் சனி பகவான் பத்திலும் இடம் மாறிக் கொள்கிறார்கள். இதுல உங்க நட்சத்திராதிபதியே ராகு தான். அப்போ உங்களுக்கு நடக்க போகின்ற மாற்றம் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மாற்றம். ஆமாங்க, எதிர்பார்த்த மாதிரி அரசாங்க வேலை பல வருஷமா பல தடவை நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதற்கு எந்த விதமான ஒரு பலனும் கொடுத்திருக்காது காலம். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்பார்த்த மாதிரி அரசாங்க உத்தியோகம் அமைவதற்கு சாத்தியக்கூறு அதிகமா இருக்குது.
மேலும் அரசாங்க வேலையை குறிக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய கிரகமான சூரியன், அந்த சூரியனுடைய வீடான சிம்மம், சிம்மத்துல கேதுவன் வந்து அமர்றாரு. அது உங்களுக்கு மூன்றாம் இடம் அமையுது. அதனால அரசாங்க தேர்வுகளில் போட்டிகளில் நீங்கள் வென்று ஜெயித்து அரசாங்க வேலை பெறப்போவது உறுதி. ராஜ்ய யோகம், அரசாங்க யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோகத்தை நீங்க பெறுவது உறுதி. அதே நேரத்துல வேலை மட்டுமல்ல, அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு லோன் எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த லோன் கண்டிப்பா கிடைக்கும். அதே போல உங்களுக்கு பர்சனலா ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்குது, ஒன்று திருமண வாழ்க்கை அல்லது சொத்துக்கள் ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனையில தீர்ப்பு தீர்வு நிச்சயம் கிடைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அந்த பிரச்சனையினுடைய முடிவு காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த பிரச்சனையுடைய முடிவில் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான ஒரு பலன் கிடைக்க போகுது. மேலும் அரசியல் பதவி கண்டிப்பா உண்டு. மற்றும் சினிமா போன்ற இடங்கள்ல வாய்ப்புகளும் மிகப்பெரிய கம்பெனிகளை முக்கியமான பொறுப்புகளும். இதுவரை நீங்க கீழ்மட்டால் பணியாட்களாக நீங்க வேலை பார்த்திருக்கலாம். ஆனா நீங்க ஒரு பொறுப்புலையும் ஒரு அதிகாரத்திலையும் ஒரு முதலாளித்துவம் வாய்ந்த ஒரு இடத்துல அமரப்போவது உறுதி. ஸோ கைகட்டி மற்ற ஆளுகிட்ட நின்று அடிமை வேலை பார்த்த நீங்க இனி மற்றவர்களுக்கு கை நீட்டி வேலை செய்யக்கூடிய வேலை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நீங்க பெற போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடுக்கு நீங்க மாறப்போங்க இந்த ஒரு நேரத்தில். அதற்கேற்ற மாதிரி பொருளாதார வருமானம், இந்த ராகு பகவான் நல்ல வேலை கெட்ட வேலை, நல்ல தொழில் கெட்ட தொழில், எந்த விதமான வாரவச்சம் பார்க்காம அதற்குண்டான வருமானத்தை கொடுக்கக்கூடிய வழிவகைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஸோ வாய்ப்பை கொடுப்பார் ராகு பகவான். ஸோ எந்த வழியிலாலும் பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய புதிய புதிய வேலை வாய்ப்பை, புதிய புதிய தொழிலை, புதிய ஒரு பழக்க வழக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள், வேறு மொழி பேசக்கூடியவர்கள், வெளிநாட்டத்தவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. ஸோ அதனால பணம் சம்பாதிக்கக்கூடிய பல வகையான வழி வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம், ஸோ தொழில் ரீதியான புதிய தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. குறிப்பாக கமிஷன் அடிப்படையில் ரியல் எஸ்டேட்டு, விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஜவுளி சம்பந்தப்பட்ட துறை, கண்டிப்பாக இதுலலாம் யோகங்கள் உண்டு. ஃபாரஸ்ட் வனத்துறை மற்றும் கப்பல் நேவி மற்றும் இராணுவம். இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது சுகாதாரத்துறை, அதாவது மருத்துவம், இதெல்லாம் அணை அடங்கியதான் சுகாதாரத்துறை. சுகாதாரத்துறையிலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி மூலமாக செல்வத்தை நிச்சயமான முறையில் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த ஐடி ஃபீல்டு, கம்ப்யூட்டர் லைன்ல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ரொமோஷன்றது கிடைக்க போகிறது இந்த ஒரு தருணத்துல. மேலும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய thiruvathirai நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு அந்த மருத்துவத்துறையின் மூலமாக நல்ல ஒரு அங்கீகாரம், ஒரு பெயர் புகழ், நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் அமையுங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ பத்தாம் வீட்டில் சனிவான் இருக்கிறாரு. பரம்பரை தொழில், பூர்வீக தொழில், தந்தையினுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கிறது, தாயினுடைய வேலை உங்களுக்கு கிடைக்கிறது போன்றவைகள் நிலைப்படும். குடும்பத்தோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளோ கூட பிறந்த சகோதரர்கள் சேர்ந்து ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு தொழில் அமைக்கக்கூடிய யோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெற போறீங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகவே இங்கே இருக்குது. அதே போல பழைய சொத்துக்கள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முக்கியமா இந்த மூன்றாம் வீட்டுல கேது வந்து அமர்றதுனால சகோதர சகோதரருடைய பிரிவுகள் ஏற்படும். அது என்னங்க பிரிவுகள் ஏற்படும் அப்படின்னா, அவங்களுக்கு திருமணம் நடந்து விட்டு விலகி போகலாம், அல்லது வெளிநாடு வேலை கிடைத்து விலகி போகலாம். முக்கியமா தொழில் அல்லது வேற நிமித்தமாக அவர்கள் நல்ல ஒரு காரியத்திற்காக விலகி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது நல்ல ஒரு காரியம்தான். ரெண்டாவது மிக முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது ஜென்ம குரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பயிற்சி நடக்குது. குருபான் உங்களுடைய மிதுனத்திற்கு பன்னிரெண்டாம் வீடான ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் அடுத்து இடம்பெயர்ந்து உங்களுடைய mithuna ராசிக்குள்ளதான் நுழையிறார். உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது குருவான் ஜென்மத்துல நுழைஞ்சா, ராசியில நுழைஞ்சா நிச்சயம் எதிரியை வெல்லக்கூடிய சாதுரியம், சாணக்கியத்தனம், புத்திசாலித்தனம் உங்களிடம் வரும். அரசாங்க வேலை பெறறதுக்கு அளவுக்கு ஒரு ஞானம், ஒரு படிப்பு, அந்த படிப்புல ஜெயிக்கக்கூடிய மார்க், இதெல்லாம் எடுக்க வைக்கும் குரு பகவான். ஸோ மேலும் முக்கியமா வேலை நிமித்தமாக ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, இல்லை புதிய ஒரு ஒப்பந்தம் கிடைக்குது, ஒரு தொழிலில் ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குதுன்னா அந்த தொழில் வேலைக்காக இடம் விட்டு இடம் மாறுவீர்கள். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அது தன வருமானம், அதாவது பண வருமானத்தை கொடுப்பதாகத்தான் இருக்கும். அதனால பயப்பட வேண்டாம். ஸோ இந்த பிரிவினாலும் பண வருவாய் உண்டு, பிரிவினாலும் உறவுகள் பலப்பெடும். சரிங்களா? ஸோ அதனால பயப்பட நீங்க வேண்டாம். மேலும் ஜென்ம குரு வரும்போது எப்படிப்பட்டவராக இருந்தாலும் திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துறாரு. கண்டிப்பா திருமண வாழ்க்கை நடத்தி கொடுத்துருவாரு. மேலும் புத்திரக்காரகன் குரு பகவான். ஸோ உள்ள நுழையும் போது நிச்சயமா குழந்தை பாக்கியத்திற்குண்டான யோகத்தை கொடுப்பார். அதே போல் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சுபகாரியத்தை நடத்தி கொடுப்பார். அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல கௌரவம், பெயர் புகழ் கிடைக்கும். சுத்தம், ஒழுக்கம் மற்றும் நேர்முகமான வழியில் பயணிக்க வைப்பார் இந்த குரு பகவான். அதனால நீங்க தைரியமா இருக்கலாம். ஆன்மீக தெய்வ வழிபாடுகள் அதிகமாக பண்ணிக்கோங்க. மற்றும் கோயிலில் இருக்கக்கூடிய முக்கியமான இடத்துல அன்னதானம் போன்ற விசேஷங்கள் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வியாழக்கிழமை என்று குருவனுடைய வழிபாடை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி செஞ்சிக்கும் பொழுது thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை இதெல்லாம் நீங்கி நல்லபடியா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய mithuna rasi thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் வச்சுங்க. மேலும் அடுத்தது இப்போ நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.